அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அமாவாசை நிகழ்கிறது. இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிலும் அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் அர அதிக அளவில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் சுபகாரிய நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக சுபவிரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியமானது. அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பான காலமாகவும் இருக்கப்பெறலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிது மேன்மை காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு செயல்லையும் சிறப்பான ஆற்றலுடன் செயல்படுவீங்க. விளையாட்டு போட்டிகளில் வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. பிறருடன் அணுகுமுறை நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவாங்க. மன ஆரோக்கியத்தில் கவனமும் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டிய காலமுமாக இந்த காலம் இருக்கப்பெறப்போகிறது. மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. உங்களுடைய நிதி நிலையில சிரமத்தை சந்திக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்பத்திலையும் நண்பர்களுடனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான கவலை உருவாகும். பணியிடத்தில் சிலருக்கு இடமாற்றமும் உருவாகலாம். அதே சமயம் சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. உங்களின் உடல் நலம் தொடர்பான விஷயங்கள்ல அக்கறையாகவே இருக்க பாருங்க. உழைக்கும் வர்க்கத்தினருக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். பணியிடத்துல பாராட்டும் கிடைக்கப்பெறலாம். உத்தியோகஸ்தர்கள் புதிய யோசனையுடன் செயல்பட இலக்குகளை எளிதில் அடைவீங்க. புதிய வேலை தொடங்குறது, புதிய வேலைக்கான முயற்சியில சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்காலம் தொடர்பான முதலீடு தொடர்பான விஷயத்துல லாபமான சூழல் சில நேரங்களில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துடன் பயணங்கள் செல்ல நினைப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு நீங்க பெறும். அதே மாதிரி இந்த காலத்துல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான சூழலும் இருக்க பெறலாம். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். சமூக பணி அரசியலில் உள்ளவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கலாம். உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடித்தால் பல வருடத்துல நன்மை அடைய முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பழைய சச்சரவுகள் நீங்க இணக்கமான சூழலும் உருவாகலாம். அதே மாதிரி உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள்ல கவனமா இருப்பது அவசியம். குடும்பத்துல வாக்குவாதம், தகராறு ஏற்படத்தான் செய்யும். அதனால உங்களுடைய பேச்சுல கட்டுப்பாடு அவசியம். கெட்ட சமூகத்துல இருந்து விலகி இருக்க பாருங்க. சமூகத்துல நற்பெயர் ஒரு சிலருக்கு அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வேலைகள்ல சரியான திட்டமிடல் ரொம்ப அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இலக்கை அடையிறதுல சிரமமும் ஏற்படலாம். பணியிடத்துல பிறரின் வேலையில தலையிட வேண்டாம். எந்தவித சச்சரவுகள்லையும் ஈடுபடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்துல சுற்று சுற்று தொடர்பான மனக்கசப்புகள் இந்த நேரத்துல இருக்கத்தான் செய்யும். பணியிடத்துலையும் எதிரிகள் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருப்பது அவசியங்க. அதே மாதிரி வியாபாரத்துல போட்டி, பொறாமைகள் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகளின் மூலமாக பிரச்சனைகளும் எழலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலத்துல உங்களினுடைய செயல்ல வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. முதலீடு விஷயத்துல கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சமூக மற்றும் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு மரியாதை அதிகரிக்கலாம். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு லாபமும் உண்டாகலாம். உத்தியோகத்தில் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். பிறரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலம் கடன் தொடர்பான மன உளைச்சல் உருவாகும்.
உங்களை தேடி நல்ல வாய்ப்புகள் வர செய்யும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க, நழுவ விட வேண்டாம். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் எடையோடு இருக்கிறவங்க உங்களுடைய எடையை குறைப்பதற்கு உண்டான முயற்சிகளை இந்த மாதத்தில் இந்த காலத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு புது முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், பொருளாதார நிலையாகட்டும், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடமாகட்டும், இல்லை புதிதாக வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதுனால அந்த இடமாகட்டும், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இல்லை புதிதாக தொழில் தொடங்க போகிறீங்க, வியாபார முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல புது ஒரு புது முயற்சி, ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு புது முயற்சியை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். அதில் ஒரு நல்ல சாதகமான நிலையே உங்களுக்கு உருவாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சாதகமான நிலை உருவாகிறது அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலமாக மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்துடன் இந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது இந்த அமாவாசை தினத்துல கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன்கள் ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். இந்த காலத்தை நீங்க ரொம்ப ரொம்ப சரியா பயன்படுத்திக்கணும். ஜூலை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது அபரிவிதமான நன்மைகளாக இருக்குங்க. உங்களாலேயே நமக்கு இப்படி நடக்கிறதா அப்படின்ற உங்களாலேயே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசேஷமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் தெய்வ வழிபாட்டை தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த தெய்வத்தை நாடி நீங்கள் போகிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மூதாதையர்களினுடைய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து நன்மைகளுமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. உங்களுடைய நேர்மை பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரத்திலையுமே உங்களை அனைத்து துன்பங்கள்ல இருந்துமே காப்பாற்றும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய உங்களுடைய பேச்சால இந்த காலத்துல நிறைய நன்மைகள் நடைபெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்திற்காகவே நீங்க இறைவனுக்கு இந்த காலத்துல நீங்க நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய குணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமாக இருக்குங்க. கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. நீங்கள் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும். எல்லாரிடமே ஒரு அனுசரணையான போக்குடன் நீங்கள் நடந்து கொள்வீங்க. அதே மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களோடு போட்டி போட்டு எதிரிகளாக இருப்பவர்களை கூட மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எதிரிகளை கூட நீங்கள் வந்து மன்னிக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு அந்த இடத்துல இருக்காது. அப்போ மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்குது அப்படின்னும் போது உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மனம் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் மன நிம்மதிக்கு அங்கே குறைவே இருக்காது. மனம் பக்குவப்படும். பக்குவப்படும் பொழுது மனம் அமைதிப்படும், சாந்தப்படும். இதன் காரணமாக ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இவ்வாறாக இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் நிம்மதி அடையும். இரவுல தூங்குனீங்க அப்படின்னா ஒரு நிம்மதியான தூக்கத்தை நீங்கள் உணர முடியும். அந்த அளவுக்கான ஒரு சாதகமான நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். இது உங்களுக்கு பிரச்சனை ஒரு ஒரு சில விஷயங்களில் பிரச்சனை வரலாம், தடைகள் வரலாம், ஆயிரத்தெட்டு இடையூறுகள் கூட வரலாம். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணி அந்த விஷயத்தை வந்து தவிடுபொடியாக்கிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க.